நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் தர்பார் தொடங்கிவிட்டது. இந்த தேர்தல் தர்பாரில் நாம் தமிழர் கட்சி எத்தனை சீட்டு பிடிக்கும்? சீமானால இதை வெளிப்படையாக சொல்ல முடியுமா? ஒரு பாராளுமன்ற தொகுதி என்பது 6 சட்டமன்ற தொகுதி, 6 சட்டமன்ற தொகுதி உள்ளது. இந்த 6 சட்டமன்ற தொகுதியில் மிஞ்சி மிஞ்சி போனால் 10,000 ஓட்டு, 15,000 ஓட்டு ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ள. அதுவும் இந்த நாடாளுமன்ற தொகுதியில் ஓட்டு எண்ணிக்கை உங்களுக்கு கூடுமா குறையுமான்னா, ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்களை உங்களுடைய கட்சியினுடைய கொள்கை பரப்புச்சாளர் போல நீங்கள் வச்சு பரப்பிக்கிட்டு வர்றீங்க. அது உங்கள் சமுதாயங்கிறதுனால அவர் பேசுகிறார். நடுநிலையாக பேசணும். நடுநிலை தவறு என்றைக்கு ஒருவன் பேசுகிறானோ அவன் நடுநிலைவாதி அல்ல. ஒரு கட்டத்தில் அப்படி பேசினாலும் மறுகட்டத்தில் அந்த முயற்சி எடுத்திருந்தால் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கலாம். நான் என்ன செய்வது, வெற்றி பெறவில்லை அப்படின்னு செய்தியை வந்து உண்மைத்தன்மையை அடுத்தடுத்த நிலைமைக்கு நம்ம மாற்றணும். அப்போ தான் ஊடகவியாளர்னு அர்த்தம். நான்லாம் சின்ன வயசு, 20 ஆண்டு காலமாக நான்லாம் வந்து பேப்பர் தூக்குன காலத்துலேருந்து ஒரு பத்திரிகை ஆசிரியராக இருந்து இன்றைக்கி நம்ம வந்து யூடியூப் சேனல் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி விஞ்ஞானத்தின் அடிப்படையில் இது மக்களை சீக்கிரமாக சென்றடைங்கிறதுனால பண்ணுறோம். ஆகையினால இந்த நாம் தமிழர் கட்சி எந்த தொகுதியை குறிப்பிட்டு பிடிக்கும் என்று ரவீந்திரன் துரைசாமி சொல்ல முடியுமா? ஜாக்பாட் அடிக்க போறாரு, வெற்றி பெற போகிறாரு, ஓட்டுக்களை அதிக அளவுக்கு அள்ள போகிறாரு, செங்குந்தரு, குருந்தியர், அந்திதியர், அருந்ததியர், அந்ததியர், அந்ததியர்னு சக்கிலியர்னு சாதி பேரை சொல்லி பேசுகிற ரவீந்திரன் துரைசாமி நாம் தமிழர் கட்சி எத்தனை சீட்டு பிடிக்கும்னு சொல்ல முடியுமா? இந்த நாம் தமிழர் கட்சி எப்படி உருவாக்கப்பட்டதுன்னு தெரியுமா? தெரியும் அவருக்கு. தெரிந்து கொண்டு எவ்வளவு நாடகமாக பச்சை பொய்யாக அப்பட்டமான பொய்யை ரவீந்திரன் துரைசாமி சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாம் தமிழர் கட்சி என்பது அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகணும்னா இந்த நாம் தமிழர் கட்சியில பொதுச் செயலாளராக யார் வரணும்? சாட்டை துரைமுருகன் வரணுமா? கிடையாது. அவரு நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களுக்கு ஆடியோ ரெக்கார்டு பதிவு பண்ணி கொடுக்குற வேலையை மட்டும்தான் பண்ணியிருக்கார். அவரால் ஒரு 1000 பேர் கட்சியில சேர்ந்தாங்க. ஒரு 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 புகைப்படம் சாட்டை துரைமுருகனால் ஒரு 500 பேர் சேர்ந்தாங்கன்னு ஒரு புகைப்படம் எங்கேயாவது ஒரு விழா எங்கேயாவது எடுத்திருக்காரா? கிடையாது. வாய் பேச்சால பேசி இந்த கட்சியை வளர்க்கலாம்னா அது ஒருபோதும் சாத்தியப்பட்டு வராது. கிளை பொறுப்பாளர்கள் முதல்ல நாம் தமிழர் கட்சியில் கிடையாது. நான் இருக்கிற ஊரில் கிளை பொறுப்பாளர் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை ஓட்டு இந்த ஊரில் கிடைக்கும், 50 ஓட்டாவது இந்த ஊரில் கிடைக்கணும். அப்படி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ ஒவ்வொரு பகுதியிலும் நான் நாம் தமிழர் கட்சியில் ஒன்றிய செயலாளராக இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 100 பேர்த்த சேர்த்து விட்டேன். இந்த நாம் தமிழர் கட்சியில் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய பிறப்பு நீங்கள் பத்திரிகை வேலையை மட்டும் பாருங்கன்னாரு. கட்சியில் சேர்க்கப்பட்டதுக்கு உண்டான அடையாளமும் இல்லை, நீக்கப்பட்டதுக்கு உண்டான அடையாளமும் கிடையாது. நம்ம அவரை குறை சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன். இப்படி தான் எல்லா மாவட்டத்திலையும் ஒரு ஒன்றிய செயலாளரை பார்த்து நீ வேலையை பாருப்பா, கட்சிக்கெல்லாம் வர வேண்டாம். ஓ ரைட்டு, இவர் சீமான்ட்ட நெருக்கமாக இருக்கார், அப்போ நம்ம இனிமேல் எந்த கட்சிக்கு போகிறது, கட்சி தலைமை வரலையும் சொல்கிறதுக்கு நமக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி இன்றைக்காவது யூடியூப்பா அது இதுன்னு வந்துடுது. ஒரு 10 ஆண்டு காலத்துக்கு 7-8 ஆண்டு காலத்திற்கு முன்பாக தான் இந்த அளவுக்கு விஞ்ஞானம் குறைவு. ஆகையினால நாம் தமிழர் கட்சியில் எந்த தொகுதியை குறிப்பிட்டு சொல்ல முடியுமா ரவீந்திரன் துரைசாமி இந்த இடத்துல இந்த தொகுதியில் வெற்றி பெறப் போகிறான்னு? சொந்த தொகுதியில் ஆளு நிப்பாட்டுறதுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானுக்கு துணிச்சல் இல்லை, தெம்பு இல்லை, திராணி இல்லை. கேட்டால் பணம் வாங்குறாருவோ. பணம் வாங்கணும் தான், அரசியல் என்பவன் பணம் வாங்கணும் தான். இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு சீட்டு கொடுக்கணும். பெரம்பலூர் மாவட்டத்தில் மாவட்ட செயலாளராக யாரை போட்டிருக்கீங்க? அரியலூர் மாவட்டத்திலேருந்து ஒரு வன்னியரை கொண்டாந்து பொறுப்பு போட்டுறீங்க. பெரம்பலூர் மாவட்டத்துக்கு வன்னியரை பொறுப்பு போட்டால் எப்படி சரியாக வருமா? எப்படி சரியாக வரும்? பாம்பு திங்கிற ஊருக்கு போனால் நடுத்துண்டு நமக்கு. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் கிராம பகுதிக்கு போனால் சீமான் வந்து சாதி பெருமையை பேசுவார். நகர்ப்புறத்துக்கு வந்தால் சாதியை ஒழிப்பேன்னு பேசுவார். மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போம்பார். நான் சொல்கிற ஊரில் போய் மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போகணுன்னு பேச சொல்லுங்க, கல்லை கொண்டே அடிப்பாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய மலையடிப்பட்டிங்கிற கிராமத்தில் அங்கே போய் பெருமாள் கோயிலுக்கு முன்னாடி ஒரு மேடையை போட்டு, என்ன அந்த வடக்கால சங்கிலிருப்பு கோயிலில் இடம் இருக்குது, அந்த இடத்துல ஒரு கூட்டத்தை போட்டு மாட்டுக்கறி தின்னு ஜிம்முக்கு போனால் எதை கொண்டு எடுப்பாங்க? என்னென்னலாம் வருமோ அதெல்லாம் வரும். ஆகையினால் நாம் தமிழர் கட்சி முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசியது. முஸ்லிம்களுக்கு ஆதரவாக முழுக்க முழுக்க இந்த கட்சி நடத்தினார்கள். முஸ்லிம்களுக்கு ஆதரவாக பேசி ஹிமாயின் மூலியமாக வெளிநாடுகளிலிருந்து பணம் வந்தது. அதுதான் நடந்தது. அதுதான் ஹிமாயின் அப்படி பயன்படுத்தி கொண்டு அங்கே தஞ்சாவூர் மாவட்டத்தில் கல்லருக்கோ மறவருக்கோ அகமுடையருக்கோ முத்தரையருக்கோ வன்னியருக்கோ வெள்ளாளருக்கோ யாருக்கும் பொறுப்பு கொடுக்கறதில்லை. அந்த கட்சியை கிட்டத்தட்ட நிராயுத பாணி ஆக்கியிருக்கிறார். கிட்டத்தட்ட அம்மனமாக இருக்கு, ஒன்றும் இல்லைங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் என்ன இருக்குது? இப்போ இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டி போட போகிறாரு. அங்கே எஸ்எஸ் பழனி மாணிக்கமே வேறு யாராவது திமுக இருந்தாங்கன்னா அவங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலை, தோக்கிறதுக்கு உண்டான வேலைகளை தான் ஹிமாயன் பார்ப்பார். இவர் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலை நடக்குமா? வாய்ப்பே இல்லை. 100% வாய்ப்பு இல்லை. அப்போ எதுக்கு அண்ணே நானும் அந்த தொகுதியில் வேட்பாளராக இருக்கனே, சரி இத்தனை ஆண்டு காலமாக நம்ம கூட வந்துட்டேன், போ என்னடா இதா இந்த தேர்தலில் மட்டும் அதிகமாக முஸ்லீமுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கறதுக்கான காரணம் என்ன? அப்போ நீங்கள் முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை தோக்கடிக்கணும், அவ்வளோதான். பாஜகவை தோக்கடிக்கணும், பாஜகவை வீழ்த்தணுங்கிற எண்ணம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒருபோதும் கிடையாது. ஆக இந்துத்துவாக்காவுக்கு சாஃப்ட் இந்துத்துவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதன் அடிப்படையில் தான் நாம் தமிழர் கட்சி போய் கொண்டு இருக்கிறதோ என்ற ஐயப்பாடு நமக்கு இருக்கிறது. இதெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு யாரும் இங்கே இல்லை. ஏன்னா சீமான் வந்து தொடர்ந்து துரோகங்களையே செய்து கொண்டிருந்தார். நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு கூட்டு இயக்கமாக தொடங்கப்பட்டது. ஒரு 10 பேர் ஒருங்கிணைப்பாளர்களாக இணைந்து அந்த கட்சியை பதிவு செய்வதற்கு அதற்கு ஆதரவாக இருந்ததெல்லாம் சோ குருமூர்த்திங்கிறதெல்லாம் பல விஷயம் இருக்கட்டும். அண்டர் கிரவுண்ட் அரசியல், கொள்ளைப்புற அரசியல் என்பது இருக்கத்தான் செய்யும். எடப்பாடி பழனிசாமி பாஜக கிட்ட தொடர்பு இல்லாமல் இருக்காரா? கள்ள தொடர்பு இல்லாமல் இருக்குதா? திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட கள்ள தொடர்பு இல்லாமல் இருக்குதா? அதெல்லாம் அரசியலில் சகஜமான ஒன்றுதான். ஆனால் இந்த நாம் ஒவ்வொரு கட்சியும் அவங்கவுங்க மக்கள் பிரதிநிதியை பெறுகிறார்கள் அல்லவா? அப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முக்கியமான பொறுப்பாளர்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து பதவிகளை கொடுக்காம, முக்கியமான பொறுப்பாளர்களுக்கெல்லாம் சீட்டு கொடுக்காம, சும்மா டம்மியா உள்ளவங்களுக்கு பணம் கொடுக்குறவங்களுக்கு ஏன் இந்த தேர்தலில் காளியம்மாளுக்கு நீங்கள் பதவி கொடுக்க வேண்டியதானே? ஏழை பெண்மணி என்பதால் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கல. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க.
அப்போ நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடணும்னா அவங்களே செலவு பண்ணணும், கட்சியிலேருந்து எந்த நிதியும் கொடுக்கக்கூடாது, சீமான் மட்டும் பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்துக்கணும். என்னென்ன வேலைகளெல்லாம் செய்து நீங்கள் இந்த கட்சியை அழித்து கொண்டு வர வேண்டுமோ எல்லா வேலையும் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் இந்த நாம் தமிழர் கட்சிக்கு எப்போதுமே அழிவில்லை, நான் சீமானுக்கும் அழிவில்லை. நிச்சயமாக அவர் தோராயமாக ஒரு 3000 கோடி ரூபா வரலையும் சொத்து சேர்த்துட்டார், மாற்று கருத்தே இல்லை. எனக்கு தெரியும், நீலகிரியில் இருக்குது, கொடைக்கானலில் இருக்குது, எங்கெங்கெல்லாம் இருக்கணுமோ எல்லாம் மைத்துனர், அத்தை, மாமியார் எல்லா வகையிலையும் சொத்து சேர்த்துட்டாங்க. இப்போ கட்சி என்பது குடும்ப கட்சி என்பதை தாண்டி மாமியார் கட்சியாக போயிடுச்சு. குடும்ப கட்சியாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் சபரீசன் இயக்குகிறாரோ அல்லது வந்து நாம் தமிழர் கட்சியை மைத்துனர் இயக்குவதும் மாமியார் இயக்குவதும் பல்வேறு சித்து வேலையும் நடந்து கொண்டிருக்குது. இதெல்லாம் நம்ம எழுதணும் பேசணும்னா உடனே டேய் நீ தமிழனாடா அப்படின்னு சொல்லி விமர்சனம், டேய் நீ தமிழனா, நீ வந்து நல்ல ஆத்தாளப்பனா அப்படியெல்லாம் நீங்கள் பேசுகிற நீங்கள் எல்லாமே உங்களுக்கே நீங்களே பேசிக்கிறீங்க. இந்த நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் ஒரு நாம் தமிழர் கட்சியோட தமிழ் தேசியம் ஒளிந்து போகக்கூடாது, அது மறைந்து போகக்கூடாது. ஒரு நாம் தமிழர் கட்சி மட்டுமே தமிழ் தேசியத்தை கொண்டு போகணும்னு நினைக்கக்கூடாது. அதற்கு மாறாக கல்யாண சுந்தரம் என்ற ஒரு சிறந்த பேராசிரியர் அனைத்து இந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்திற்கு போயிருக்கார். அது போனதுனால நம்ம ஒன்றும் தவறு சொல்லலை. ஆனாலும் கூட அவரெல்லாம் ஒரு தமிழ் தேசிய கட்சியை தொடங்கியிருக்கணும். திலீபன் மிகச்சிறந்த ஆற்றல் கொண்ட சிறந்த பேச்சாளர். அவருக்கு தெரியும் கீழ்நிலை கட்டமைப்புகள் இல்லாத ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. நம்ம நாம் தமிழர் கட்சியிலேருந்து போகிறோம், நம்ம ஒரு கட்சியை தொடங்கணும்னு சொல்லி அவர் ஒரு கட்சி தொடங்கியிருக்கோம். ராஜீவ்காந்தி, நான் ஒரு முறை ஆனைமலைக்கு வந்து போய் கொண்டிருந்தேன். நாம் தமிழர் கட்சி டிஷர்ட் போட்டுட்டு நான் குடும்பத்தோட கோயிலுக்கு போகும்போது அந்த டிஷர்ட் தான் நான் போட்டுட்டு போனேன். அப்போ வந்து ராஜீவ்காந்தி என்னை அந்த தொடர் வண்டியில் பார்த்துட்டு உடியாந்து என்கிட்ட பேசுகிறார். தம்பி நீங்கள் எந்த ஊருங்க தம்பி? திருச்சி. அப்படியா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார். அவங்களுக்குள்ள சீமானுக்குள்ள கணக்கு வழக்கு கேட்டதா 1000 முரண்பாடு இருக்குது, அது வேற விஷயம். ஆனாலும் கூட இந்த நாம் தமிழர் கட்சி ராஜீவ்காந்தி தனி கட்சி தொடங்கலை, கல்யாண சுந்தரம் தனி கட்சி தொடங்கலை, போனவங்க திலீபன் தனி கட்சி தொடங்கலை. இப்போ புதுக்கோட்டையில் ஜெயசீலன் ஒருத்தர் தான் இருக்கார். அவரையும் கூட விபத்து, அவருக்கு விபத்தாகும் போது இடையில சீமான் போய் பார்க்கலங்கிற ஒரு வருத்தமும் இருக்குது. இருந்தாலும் கூட அவர் போகலை, நாம் தமிழர் கட்சியில் இருக்கார். இப்போ வெற்றி குமரன் என்ற ஒரு நபர், அவர் வந்து பல கோடிகளை சீமானால் இழந்திருக்கார். அவர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து நீக்கம் செய்யப்பட்டதற்கு தமிழ் தேசியத்திற்கு துரோகமோ அல்லது ராஜபக்சேட்ட போய் பணம் வாங்கினதோ காங்கிரஸுக்கு துணை போனதோ திமுகவுக்கு துணை போனதெல்லாம் கிடையாது. கயல்வெளியையும் சீமானையும் தவறாக பேசிட்டாராம். அந்த ரெக்கார்டு பதிவு பண்ணி கொண்டு போனது யாரு? சாட்டை துரைமுருகன். இந்த கட்சியை எப்படியெல்லாம் அழிக்கணுமோ அழிச்சு, அப்ப அதாவது சிரிப்பா சிரிச்சு சீல பேனு குத்துற அளவுக்கு இந்த கட்சியை அழிக்கிற நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுட்டு பெரிய அளவுக்கு இன்னைக்கு சாட்டை துரைமுருகன், இந்த துரைமுருகன்கிறவர் பேசுறார். துரைமுருகனை கட்சியை விட்டு நீக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவர் ஒரு 10-20 ஆடியோ வீடியோ எல்லாமே வச்சிருக்கலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தன்வினை தன்னை சுடும், ஒட்டப்பம் வீட்டை சுடும் என்பதை சீமான் அவர்கள் புரிந்து கொள்ளணும். இன்னொருத்தனை ரெக்கார்டு பண்றதுக்கு நீங்க அமைச்சு விடுறீங்க, உங்களை ரெக்கார்டு பண்ணி நிறையா வச்சிருக்காங்க. அப்ப இதெல்லாம் என்ன நடக்க போகுது நாம் தமிழர் கட்சி? அதனாலதான் நம்ம சொல்றோம், நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி இனிமேல் இருக்கக்கூடியவர்கள் பலரும் கட்சியை விட்டு முக்கியமான பொறுப்பாளர்கள், இரண்டாம் கட்ட பொறுப்பாளர் போறீங்களா, நீங்க ஒரு சின்ன இயக்கம் ஆரம்பிக்கீங்க. நாளைக்கு சீமான் கூட சேர்ந்தே நீங்க வந்து தமிழ் தேசிய கூட்டணின்னு கூட தொடங்குங்க. நீங்க போய் திராவிட கட்சியில போய் சேர்றது, திராவிடம் மீண்டும் மீண்டும் வளரும் வரிய தமிழ் தேசம் வளராது. அதனால தமிழ் தேசிய கட்சியிலிருந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து போகிற அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் தயவு செய்து நீங்கள் ஒரு நாம் தமிழர் கட்சியிலிருந்து போகிற அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் நீங்கள் தயவு செய்து ஒரு தமிழ் தேசிய இயக்கம், தமிழ் தேசிய கட்டமைப்பு, தமிழ் தேசிய கட்சி அவர்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி பண வசதிக்கு ஏற்ப நீங்கள் ஏதாவது ஒரு இயக்கங்களை தொடங்குங்க. நாளைக்கு 2026லயோ 2031லயோ தமிழ் தேசிய கூட்டணிகள்லாம் சேர்ந்து திராவிட கட்சிகளை எதிர்ப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அதை விடுத்து விட்டு மேதகவே தலைவர் பிரபாகரன் அவர்கள் தான் சொல்லுவார், ஒருவரை நம்பி ஒரு தலைவன் இருக்கிறான், அவன் நம்மை காப்பாற்றுவான், நமக்கு விடுதலை வாங்கி கொடுப்பான் என்று ஒருவரையே நம்பி இருப்பார்கள் இந்த தமிழக மக்கள். அந்த தலைவர் மறைந்த பிறகு அந்த விடுதலை இயக்கம், அந்த விடுதலை தாகம் என்பது தணிந்து போகக்கூடிய அளவுக்கு இனிமேல் காலம் நம்மை காப்பாற்றட்டும் என்று காலத்தின் அடிப்படையில் இறைவனை போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த தலைவன் ஒருவரையே நம்பி, ஒரு தலைவரையே நம்பி இருக்கக்கூடாது. அவரவர்கள் சுய முடிவு, சுய சிந்தனை, சுய பரிச்சயம், சுய புரட்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மேதகவே தலைவர் அவர்கள் பல கட்டங்களில் மேதகவே தலைவர் பிரபாகரன் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஆகையினால் தான் சொல்றான், தமிழ் தேசிய இயக்கங்கள், தமிழ் தேசிய கட்சிகள், களஞ்சியம் போன்றவர்கள்லாம் தமிழ் தேசிய இயக்கங்கள் வச்சிருக்காங்க. இன்னும் அது மாதிரி ஒரு 10 பேர், ஏன்னா அந்த கட்சியை விட்டு போனவங்க மாநில பொறுப்பில் தனசேகர்னா இன்னும் 2 பேர் இருக்காங்க, சென்னையில் தியாகராஜன், இன்னும் நிறைய பேர் போனவங்களாம் இருக்காங்க. சீமானுக்கு அவருக்கும் 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் போகிறவங்கெல்லாம் சின்ன சின்ன இயக்கங்கள் ஆரம்பிங்க. அந்த சின்ன சின்ன இயக்கங்கள்லாம் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிங்க. நாளைக்கு 2026லயோ 2031லயோ இன்னொரு தமிழ் தேசிய கூட்டணியை சீமான் தலைமையில் அமைச்சாலும் சரி, வெற்றிக்குமரன் தலைமையில் அமைச்சாலும் சரி, ஒரு கூட்டணி, தமிழ் தேசிய கூட்டணி என்று ஒன்று உருவாகும். தமிழ் தேசியம் இந்த தமிழ்நாட்டிற்கு தேவை. திராவிடம் என்ற ஒன்றுக்கு மாற்றாக தமிழ் தேசியம் தான் இருக்க வேண்டுமே தவிர பாரத் மாதா கி ஜெய் என்றெல்லாம் நம்மளால சொல்லவே முடியாது. அதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆகையினால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன்மார்கள் தம்பிமார்கள், நீங்கள் கட்சியிலிருந்து பிரிந்து போனவர்கள், உங்களை மீண்டும் சீமான் சேர்க்க மாட்டார். கேள்வி கேட்டவங்களை ஒருபோதும் சீமான் சேர்க்க மாட்டார். ஏன்னா சீமான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் உதயநிதி, இன்பநிதி, தயாநிதி இருக்குன்னா சீமான் வந்து பல அவர் தொடர்ந்து நம்ம அவரை குற்றம் சொல்றோம்னா அது நல்லாவும் இருக்காது. நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு நம்மளை கேட்பாங்க. நானும் 1.5 வருஷமாக நாம் தமிழர் கட்சியில் ஒன்றிய செயலாளராக உழைச்சேன், உழைச்சி ஒரு பிரயோஜனமும் இல்லை. கட்சியை விட்டு நீங்கள் போயிருங்கன்னு தான் சொல்லுவாங்க. பொறுப்புகளை முறையாக தக்க வச்சுக்க மாட்டாங்க. அடுத்த கட்ட பொறுப்புக்கு கூப்பிட மாட்டாங்க. எப்போ 4-5 வருஷம் ஆச்சு கட்சி விட்டு போயிட்டே நம்ம கட்சி வர்றியா அப்படின்னு கூப்பிடவும் மாட்டாங்க. நம்ம கேட்கணும்னு நினைச்சாலும் அங்கே கதவு திறந்துருக்காது, மூடிடுவாங்க. ஆகையினால நாம் தமிழர் கட்சியில் இப்படியான சூழல் இருக்கிறது. தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட சிறந்த கட்சிகள் ஒரு 4-5 கட்சி உருவாகணும். அப்படி ஒரு நல்ல கட்சி, தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட கட்சிகள் உருவானால் அதில் நல்ல கட்சி எதுவோ அதிலெல்லாம் நான்லாம் சேர்றதுக்கு தயாராக இருக்கேன். ஆகையினால தமிழ் தேசிய கட்சி என்று உருவாக்குங்கள். பிரிந்தவர்கள் எல்லாம் ஒரு ஒரு கட்சி தொடங்குங்க. ஒரு 4-5 கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், இப்படி என்று திராவிட கட்சிகளுக்குன்னு ஒரு 5 கட்சி இருக்கு. ஒரு பெரிய லெவலில் ஒரு கட்சி இருக்கு. அதே போல தமிழ் தேசிய கட்சின்னா நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சியோடு இருக்கக்கூடாது.
அதுவும் வந்து ஒரு கொள்கை ரீதியான கட்சியாக தமிழ் தேசிய கொள்கையோடு இன்னும் 4-5 கட்சி உருவாகணும். திராவிடத்திற்கு மாற்றாக தமிழ் தேசியம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் சொல்றோம். ஆகையினால இந்த ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள்லாம் சீமானுக்கு சொம்பு தூக்கி சொம்பு தூக்கி சீமானை பலிகடவாக்குறீங்க. அப்படி நீங்க கட்டமைப்பை பண்ணுங்கன்னு சொல்லி ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள்லாம் பேசணும். சீமானவர்களுக்கும் ஒரு விஷயத்தை சொல்லணும். நீங்கள் கட்டமைப்பை ஏற்படுத்தாமல் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றோம், ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றோம்னு இனிமேல் சீமான் பேசவே கூடாது. ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா கட்டமைப்பு இருக்கணும், கிளை கட்டமைப்பு இருக்கணும். எந்த இடத்துல கிளை கட்டமைப்பு இருக்கு பெரிய அளவுக்கு? திருச்சி பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கிறவனை ஒருத்தனை நீங்கள் சீட்டு வாய்ப்பு கொடுங்க. எங்கேயோ இருக்கிறவனை கொண்டாந்து டாக்டரை கொண்டாந்து நிப்பாட்டுறதும், கும்பகோணத்துலேருந்து நிப்பாட்டுறதும், அப்போ இந்த தொகுதியில் என்ன மயிர் பிடுங்கிட்டு இருக்காங்கன்னா வேலை பார்க்காதமா இருக்காங்க. அவங்க கேட்பாங்கல்ல, நாங்களும் இங்கே வேலை பார்க்கணும்ல, எங்களுக்கு சீட்டு கொடுயா, என்ன மையத்துக்கு நீ வெளியிலேருந்து உள்ளவனுக்கு சீட்டு கொடுக்குற கேட்பாங்களா இல்லையா? அப்படி கேள்வி கேட்கிறவங்கள கட்சியில விட்டு நீக்கிறது. இதுதான் சீமானுடைய அரசியல் பாங்கா இருக்கிறது, பங்காக இருக்கிறது. பங்கு பிடிங்கிட்டு எங்கிருந்தோ வர்றவனுக்கு சீட்டு கொடுக்கறது, சொந்த தொகுதியில் இருக்கிறவனுக்கு சீட்டு கொடுக்கறது இல்லை. அந்த வேலைகளை, அந்த தவறுகளை நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சீமான் செய்து கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சி சீமான் தலைமையில் இயங்கக்கூடாது. அவரும் ஒருத்தர் 10 பேர் கொண்ட இயக்கம், 10 பேர் சேர்ந்து ஆரம்பிச்சது தான் நாம் தமிழர் கட்சியை விட சீமான் தனிப்பட்ட முறையில் நாம் தமிழர் கட்சியை தொடங்கவில்லை. ஆகையினால நாம் தமிழர் கட்சிக்கு மாற்றாக நாம் எல்லாம் தமிழர், நான் அதாவது நம் தமிழ் தேசியம், இப்படி ஏதாவது ஒரு கட்சியை உருவாக்குங்க. தமிழர் கட்சி, தமிழ் தேசிய கட்சி, பல இயக்கங்கள், பல பேர்கள் எல்லாம் உருவாக்கி இன்னும் தமிழ் தேசிய கட்சிகள் வளர வேண்டும், இன்னும் உருவாக வேண்டும் என்பதைத்தான் நாம் இந்த நேரத்தில் செய்தியாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.